நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் அருள்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜுவல்லரி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
வணக்கம் உறவுகளே.
வணக்கம். எல்லாரும் வணக்கங்கள். வணக்கம் முருகன்.
வணக்கம் வணக்கம். என்ன இருக்கிறீங்க?
எப்படி இருக்கிறீங்க?
நல்ல வணக்கம். நல்ல சுகமாக இருக்கிறோம்.
ம்.
சுகத்துக்கு என்ன குறை?
சுகத்துக்கு என்ன குறை?
அன்பு குறவுகள், ஆதரவு குறவுகள்.
அன்புக்குறவுகள். எல்லாம் இருக்க அப்புறம் என்ன என்ன கவலை?
ஆ என்ன கவலை நமக்கு?
ம்.
கதைக்கிறதுக்கு உறவுகள் இருக்குது. சூஸ்லேருந்து யோகேஸ்வரன் மிகவும் அன்பாக கால வணக்கம் எல்லாம் அடிப்பார் எனக்கு.
ஆ.
ஓ, அவருக்கு நாங்கள் முதலே சொல்லுவோம் வணக்கம் சூஸ்.
வணக்கம்.
மற்றது எங்கள்ட நீர்கொழும்பிலேருந்து கியூட் ராஜா, அவருக்கும் அவற்றை சுகத்தை நாங்கள் கேட்கணும். அவரும் அடிக்கடி சுகம் கேட்பார்.
ஆ எப்படி?
ஓ, அவற்றை குடும்பங்கள் இப்படி சுகமாக இருக்கொண்டு நாங்கள் கேட்டுக்கொண்டு அவன் சுகத்துக்கு நாங்கள் இறைவனை வேண்டிக் கொள்கிறோம்.
ம். இறைவனை பிரார்த்தி பிரார்த்திக்கிறோம்.
ஓ, யோகேஸ்வரனும் அடிக்கடி ஐயோ உங்கள்கிட்ட நல்லா இருக்குது நல்லா இருக்குது பார்க்குறேன், ஒவ்வொன்றுலேயும் அடிச்சுக்கொண்டே இருப்பார். அப்போ அப்படியான அன்பான உறவுகளை அப்படி அது இப்போ நான் இது இல்லை, அது கணக்கு இப்போ வந்தோண்டு இருக்குது.
ம்.
சரி, அப்போ
லண்டன் அக்கா முறாள் எனக்கு எடுத்து காய்ச்சி கொண்டு இருந்தாங்க.
ஆ
காய்ச்சி சொன்னால் நல்லா செய்கிறீங்க.
ம்
கட்டாயம் இந்த மருகி போகிற கன விடயங்கள் வந்து இருக்குது, பாரம்பரியங்கள் இருக்குது.
பாரம்பரியங்கள்
அதை நீ நான் சொன்னேன்.
என்ன சொல்லு, இந்த மருவி போகிறத பற்றி கவலைப்படுறது எங்கள்ட புலம்பெயர் உறவுகள் தான். எங்களுக்கு விளங்க இல்லை.
ஓ!
இங்கே இருந்தோண்டு உண்டு நாங்கள் எல்லாத்தையும் விலத்தி கொண்டு தான் போகிறோம்.
ஏனெண்டா முருகன் முதல்ல அவங்கள்ட்ட இருந்த அந்த அவங்கள சிறு வயதில் இங்கே இருக்க இதெல்லாம் அனுபவித்த விடயங்கள் தானே.
அனுபவித்த விடயங்கள் அதே அங்கே போயிருந்தோண்டு அதை மறக்கலாம் கிடக்கு.
அப்போ அவங்க எதிர்பார்க்குறாங்க.
அதுதான் எதிர்பார்க்குறாங்களா, அப்படி இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்களா, அழியக்கூடாதுன்னு எதிர்பார்க்குறாங்க.
என்ன
தாங்க திரும்ப வரைக்கும் அதை பெறணும்னு யோசிக்கிறாங்க.
யோசிக்கிறாங்க.
நாங்கள் இங்கே இருந்து எல்லாத்தையும் அழித்து கொண்டிருக்கிறோம்.
அழுத்தி கொண்டு இருக்கிறோம்.
எங்கே போகிறோம்ன்றே தெரியாமல் போய் கொண்டு இருக்கிறோம். என்ன செய்யறது? அப்படி கத்தி கூறுன்னு தெரியணும், கத்திக்காயெல்லாம் போய் நிற்கிறோம். அதான் நடக்குது இப்போ நாங்கள் இல்லையே.
ம்.
அப்பா கடவுளே. சரி, பலம்புரி புதன்கிழமை. இன்றைக்கு பொன் பிறந்தாலும் புதன் பிறக்காத புதன்கிழமை. இன்றைக்கு பொற்கால புதன் சூரியனில் போய் கொண்டிருக்கிற நல்ல பாட்டுகள் கேளுங்கோ.
கேளுங்க.
இப்போ பலம்புரிக்கு போய் இப்போ சூரியனுக்கும் போனாச்சு போடாக்க.
ம்.
பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கு போயா தினம். இன்றைக்கு சந்தோஷமான ஒரு எங்களோட நாட்டில் நடந்ததுக்கு ஒரு விட்டுருக்கு என்னடா மின்வெட்டு இல்லையா இன்றைக்கு. நேற்று முன்னாளெல்லாம் ஒரே மின்வெட்டு.
ஆ.
இன்றைக்கு போயாண்டாடி எல்லாம் விடுமுறையில் நல்லா களி கட்டும் இருந்து டிவியை கிவியை பார்ப்பாங்க, போய் பேஜை தூங்கிடுவாங்க மின்வெட்டு வெட்டாண்டு.
வீட்டில் நிற்பாங்க.
அப்போ மின்வெட்டு இன்றைக்கு நிப்பாட்டப்பட்டிருக்கு. அது பெரிய பிரச்சனையாக போய் கொண்டிருக்குன்னு.
ஆ.
அது பெரிய உலகத்தில் நகைச்சுவை நாடாக போயிட்டு தான். என்னென்றால் குரங்கு குரங்கால மின்சாரம் தடப்பட்டதோ இலங்கையில் என்ற மாதிரி இப்போ இவங்க குரங்கன்னு சொல்லி விட்டாங்களாம் ஆரம்பத்தில்.
ம். என்ற மாரி கேட்குறாங்களோ?
என்ன அது பெரிய ஒரு நகைச்சுவை கேளிக்கையாக அது உலக நாடுகள் செய்தித்தாள்களில் கூட வருதான்.
ஆ, ஆ, ஆ. <laughs> சொன்னா நம்புறாங்கல்ல என்ன? குரங்கால இங்க பிரச்சனை.
ஆனால் உண்மையாண்டாலும் நம்பாங்களே என்ன உண்மை உலகம் உண்மையாண்டா வந்து நாங்கள் அரசாங்கத்துக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, உடனே அதை தான் சொல்லுவாங்க. அது நியாயத்தையும் கதைக்கலாங்களுக்கு.
போய் அங்க பூந்துட்டான்ப்பா அந்த இதுக்குள்ள டிரான்ஸ்ஃபார்மர் இதுக்குள்ளயோ.
ஆ அதுக்கும் உள்ளட்டுட்டு
அப்ப போனா என்ன செய்யும்?
அப்ப ஏன் நம்புறாங்களே இல்லையே?
அதான்
அப்போ உண்மைதானோ?
அது இப்ப தெரியும் தானே, இப்ப வைரல் ஆகுறதான விஷயங்கள்.
இல்லை இப்போ குரங்கண்டது தான் உண்மை.
அப்படித்தான் சொன்னாங்க. அது ஃபோட்டோலாம் வந்தது.
இல்லை சும்மா குரங்கு போய் சாடுறாங்களே என்ன போட்டோவில் காட்டுச்சு ஒழுக்க பழிச்சோன்னு அவ்வளோ சரி என்ன அது பா இருக்கு.
ஃபோட்டோ வந்தது. அது பாவம் செத்துருக்கும். செத்துருக்குன்னா செத்து போயிட்டு.
ம் அது ஒரு பக்கம். சரி, இந்தியாவில் மற்ற பக்கம் என்னென்னா தையிட்டி விகாரை குறித்து எந்த முடிவும் எடுக்கவில்லை புத்த சாசன அமைச்சர் சுனில் செனவி.
ம்.
அன்றைக்கு அவர் சொன்னார் தானே, முதல்லாம் சரி வராது என்ன என்று.
ஆ.
தையிட்டியில் அமைந்துள்ள பௌத்த விகாரை தொடர்பாக அரசாங்கம் எந்த விதமான தீர்மானம் எடுக்கவில்லை என புத்த சாசன அமைச்சர் சுனில் செனவி தெரிவித்துள்ளார். அவர் அங்கே நிற்கிறார் தலைவர், நாட்டின் தலைவர் யார்?
ம்.
ஜனாதிபதி. ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு தெரிவித்தார். தனியாருக்கு சொந்தமான காணியில் அமைந்துள்ளதாக கூறப்படும் விகாரையை அகற்ற வலியுறுத்தி செவ்வாய்க்கிழமை பார்ப்போம் இருக்கா என்ன என்ன போகுதுன்னு பார்ப்போம்.
ம்.
செவ்வாய்க்கிழமை முதல் அங்கு பாரிய போராட்டம் ஒன்று நடைபெற்று பெற்றுள்ள நிலைமையில் யாழ்ப்பாணம் சென்றபோது தன்னிடம் இந்த விடயத்தை பற்றி கூறியிருந்தார்கள்.
ம்.
இந்த ஒரு பாரதூரமான விடயம் என்பதால் சகல தரப்பினரையும் இணைத்து கலந்துரையாட வேண்டும் என தீர்மானித்திருந்த போதிலும் அரசாங்க மட்டத்தில் எந்தவித கலந்துரையாடலும் நடத்தப்படவில்லை என அமைச்சர் ஹின்னிதும சுனில் செனவி தெரிவித்துள்ளார்.
வந்தோனே கேட்டுக்கிறாங்க இவர்ட்ட.
கேட்டிருக்கிறாங்களே, நான் அவர் போய் ஒன்றும் கதைக்கல இனிமே. சரி, என்ன நடக்க போதிய பார்ப்போம்.
ம்.
இந்தியாவில் வவுனியாவில் ஆணொருவரின் சடலம் மீட்பு. வவுனியா பசார் வீதியில் உள்ள கடை தொகுதியில் நேற்று காலை ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக வவுனியா போலீசார் தெரிவித்தனர். இது எனக்கு ஒன்றும் முழங்கே இல்லைடாப்பா. இது முந்தின மாதிரி அங்கங்கே சடலங்கள் எல்லாம் வருது.
ம்.
இது என்ன நடக்குதுன்ற ஒன்றும் முழங்கே இல்லையேன்னு. வவுனியா பூவரசங்குளம் பகுதியில் கடந்த மாதம் வீடு ஒன்றிலிருந்து கைத்தொலைபேசி ஒன்றும் பிறிதொரு வீட்டில் இருந்து மோட்டார் சைக்கிள் ஒன்றும் திருடப்பட்டது.
எல்லாம் மரணம்.
இச்சம்பவம் தொடர்பில் முருங்கன் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தேழு வயது நபர் ஒருவர் மாவட்டம் டெய் நான் மாறி வச்சுப்பட்டேன் குறித்த கடை தொகுதியில் மாடியில் தங்கியிருந்தவரை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டார்.
ம்.
வவுனியா சாந்தசோலை பகுதியைச் சேர்ந்த சுப்பையா ஆனந்தன் வயது நாற்பது குறித்த நபர் மாடியிலிருந்து கீழே விழுந்து மரணம் அடைந்ததாக போலீசார் சந்தேகம். விழுந்தாரோ விழுத்தினாங்களோ விழ பண்ணினாங்களோ ஒன்றும் விளங்காது. என்னடா பை கரிச்சலா பை.
என்னப்பா அது என்ன?
ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். என்ன ஆண்டவன் இருந்தால் ஆண்டவனுக்கு தெரிஞ்சிருக்கும், ஆண்டவன் இருப்பார். என்ன தையிட்டியில் போராட்டம் ஆரம்பம்.
ம்.
அவ்வளோதான் போட்டுருக்கு.
ஆ.
பதினஞ்சாம் பக்கம் பார்க்க சொல்லி தையிட்டியில் போராட்டம். எங்க தையிட்டியது அதைத்தான் நான் சொன்னேன். இல்லையே, யாழ் தையிட்டியில் அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத விகாரை கட்டுமானத்தை உடனடியாக அகற்றுவதற்கு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறியும் சட்டவிரோதமாக கைய கையகப்படுத்தப்பட்ட காணிகளை உரிமையாளர்களிடம் உடனடியாக கையளிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தி நேற்று மாலை நான்கு மணிக்கு கவன ஈர்ப்பு போராட்டம் ஆரம்பமாகியது.
சரி. ம்.
தையிட்டி விகாரைக்கு முன்பாக முன்னெடுக்கப்படும் இந்த போராட்டம் பௌர்ணமி தினமாகிய இன்று புதன்கிழமை மாலை ஆறு மணி வரை தொடரும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. <laughs> இன்றைக்கா இந்த போராட்டத்துக்கு பல தரப்பினரும் ஆதரவு வழங்கியுள்ளனர்.
ம்.
எனவே தமிழ் மக்கள், தமிழ் கட்சிகளின் உறுப்பினர்கள் மற்றும் சிவில் அமைப்புகள் பிரதிகள் உள்ளிட்ட அனைவரையும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு வலு சேர்க்குமாறு தையிட்டி விகாரை காணி உரிமையாளர்கள் அழைப்பு விடுத்துள்ளனர். தையிட்டி காணி உரிமையாளர் தான் செய்யணும் இது.
என்று சொல்றாங்க முருகன். எனக்கு தெரியல என்னண்டு.
ஆ இதை பற்றி நாங்கள் கருத்து செய்யலாது.
ம். இத பற்றி கதைச்சாலும் வில்லங்க தான். ஆனால் எங்கள பொறுத்தளவுல சுமூகமான ஒரு தீர்வு கிடைக்கணும்னு நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம் என்ன?
வில்லங்கம் ம் சுமூகமானதான் உண்மையானதுதான். சுமூகமான தீர்வு கிடைக்கும். இதை பற்றி கதைச்சால் அவருக்கு கதை பார்ப்போம்.
ம். முருகனும் சின்னாவும் சொல்ற விஷயம் என்னன்னு சொன்னா இடிக்காதீங்க.
இடிக்கா இடிக்கிறது அது எனக்கும் அது நல்லா அப்படி இல்லை. அதுக்கு ஏதோ ஒன்றை செய்து ஏதோ கதைச்சு கதைச்சுன்னு ஒன்று செய்யலாம்.
ம்.
என்ன இடிக்க சொல்லி சொல்லி பேந்தர் நேற்று நியூஸ் வந்தது. அது காணிகளை மட்டும்தான் விடுவிக்க கோரி செய்யணும் அந்த போராட்டம் உண்டு.
ம். போராட்டம்.
புத்த சாசனம் சொல்லுது, அங்கே சொல்லினோம் அவே காணிகள் தாங்கள் அது உறுதி காணின்னா பகிர்ந்தளிக்கிறோம் என்று.
ம்.
சரியோ?
ம்.
ம் சரி, அப்போ பார்ப்போம் மிஞ்சாது என்ன. வடக்கு கிழக்கில் கிராமிய வீதிகளை புனரமைக்க அனுமதி கொடுக்கப்பட்டிருக்காம். சரியோ?
ம்.
அப்போ பரவாயில்லை, சின்ன சின்ன வீதிகள் எல்லாம் மதுரை போகுது என்ன. ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தாறு பதவி வெற்றிடங்களுக்கு ஆட்சேர்ப்பு அனுமதி. அரச சபையில் ஆட்சேர்ப்பு செயல்முறையை மீளாய்வு செய்தல் மற்றும் ப பணிக்குழாயின முகாமைத்துவம் செய்வதற்கு நியமிக்கப்பட்டுள்ள குழுவின் விதந்துரைக்கமைய ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தாறு பதவிகள் வெற்றிடம் இருக்கு. பட்டாரிகளை
போடுங்க.
கவனமாயிருங்க, விழிப்பாயிருங்கோ சொல்கிறாங்க.
முப்பத்தாயிரம் பேருக்கு ஏதோ குடுக்க போறேன்னு அ என்று சொன்னவங்க.
இது ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தாறு ப பதவிக்கு வெற்றிடத்துக்கு ஆட்சேர்ப்புக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. உடனடியாக விண்ணப்பங்களை பார்த்து போட்டுருங்கோ.
ம்.
சரியோ? உலக அரசுகளுக்கு இடையிலான உச்சி மாநாடு நேற்று ஆரம்பம். ஜனாதிபதி அனுர இன்று உரையாற்ற உள்ளார். ஆ இன்றைக்கு தான் உரையாற்ற போகிறார் என்ன பார்ப்போம்.
ம்.
கோம்பியன் மணல் மருத்துவ எரியூட்டினால் தமக்கு பாதிப்பு, அப்போது மக்கள் எதிர்ப்பு போராட்டம். இதை பற்றி ஒருக்கா கதைக்கோணும்.
எங்க இருக்கு? யாழ்ப்பாணம்.
இது தெரியாது நான் நடந்தது.
What happen?
நீ கோமாலே அடிக்கடி போறாய்.
எங்க இருக்கு? எவ்வளத்துக்கிட்ட?
யாழ்ப்பாணம் கோம்பியன் மயானம் ஆனைக்கோட்டை ரோட்ல இருக்கு கோம்பியன் மயானம்.
ஆ.
அந்த கோம்பியன் மயானத்தில் இவே எங்கே ஆஸ்பத்திரி கழிவுகள் எல்லாத்தையும் கொண்டு அங்கே மருத்துவ கழிவுகள் எல்லாத்தையும் கொண்டு அங்கே வச்சு எரிக்கிறதுக்கு எல்லாம் செய்து வச்சு பிரிட்டிஷாக புகை எல்லாம் மேலே போகிறதுக்கு அந்த இதெல்லாம் ஒட்டிக்கிறது.
எரிக்கிறது.
அதுக்குள்ளால புகை போகுது.
ம்.
போனால் அது சுற்று வட்டாரத்தில் உள்ள குடும்பங்கள் ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு அது சுவாச பிரச்சனையாக கிடக்காம். ஒற்றியும் மனமாம், தேத்தண்ணி குடிக்கலாம் கிடக்காம், பல்லு திட்டலாம் கிடக்காம், மனம் பிள்ளைகளுக்கு வருத்தமாம் என்று சொல்லப்பட்டது. அப்போ நேற்று பெரிய ஆர்ப்பாட்டம் செய்து ஆர்ப்பாட்டம் செய்து எங்களுடைய பணிப்பாளரும் வைத்தியரும் எங்களுடைய இவர் வேறு ஆற்ற பணிப்பாளர், ஆஸ்பத்திரி பணிப்பாளர்
சத்தியமூர்த்தி ஐயாவா? மற்ற வாரம் மற்ற வேற ஒரு ஆளும்.
அவர் போனார். சத்தியமூர்த்தி ஐயா போனார்.
ஆ.
அவர் போ அவர் போய் அதில் ஏதோ உள்ளுக்கு கூப்பிட்டு காய்ச்சறான்.
ம்.
காய்க்க வெளியில் வந்து மக்கள் சொல்லினோம், அவருக்கு சொல்லி போட்டு போகிறேன், எனக்கு எத்தனை வேலை உதுவாக்கோ நேரம் எனக்குன்னு சொன்னார். வந்து சனம் குழம்பிட்டு அப்போ பொறுமை இல்லாமல் ஏதோ பொறுப்பு இல்லாமல் காய்ச்சி போட்டாருண்டு சனம் வந்து அந்த அதில் வீடியோவில் பார்த்தேன். அப்படி சொல்லி போட்டு போகிறார். டாக்டர் ரெண்டா இப்படியோ அங்கே வர எங்களுக்கு வருத்தம் மாற்றுறதோ வருத்த வருத்தத்தை உண்டாக்குறதோன்னு சொல்லி போட்டு போகிறார்.
சனம் குழம்பிட்டது.
சனம் குழம்பிட்டுது. அந்த இது போய் கொண்டிருக்குது. இப்போ அவங்க தாங்கள் தொடர்ந்து அவர் தான் அவர் சந்திமந்தி அவர் சார் சொல்லி போட்டு போகிறார், தாங்கள் இதுக்கான நடவடிக்கை எடுக்கிறோம், இது என்னென்று செய்கிறோம்டா அவங்க சொல்லி போட்டாங்க. நடவடிக்கை எடுக்கவும் வேண்டாம், மாற்று ஒன்றும் செய்ய வேண்டாம், இங்கேருந்து எடு முதல் எடுக்க எடுத்து போட்டு எங்கேயும் கொண்டு ஏறிங்க காட்டு பக்கத்தில் எங்கேயோ அங்கே அங்கால் பக்கம் எல்லாம் காட்டுலான்னு இருக்கிறேன், நீங்களும் கொண்டு காடு எத்தனை நடக்குது முழங்காவில் காடு அங்கே உங்கள் பெற்றும் காடுகளோட தானே காட்டுக்கு நடுவுக்கு கொண்டு ஏறிங்கன்னு நியாயமான கதை அது இல்லையே.
ம். <laughs>
ஆ அங்கே கொண்டு ஏறிங்க, இங்கே என்னது எங்களுடைய கிராமத்துக்கு எரிஞ்சு எங்களுக்கு வருத்தம் உண்டு. அது பெரிய குழப்பம் வந்து
ஏன் ப்ரோ அதில கொண்டு போய் இருக்கணும்?
அது கரைச்சல் தான். அது நாங்கள் இது இந்த ஜனம் இருக்குது.
முதல் சனம் இருக்கு இல்லையா அங்க?
இப்போ ஒரு வருஷம் தான் துவங்கி துவங்கினதுலேருந்து பிரச்சனை.
ஆ.
அதுக்குள்ள எல்லா கழிவுகளையும் கொண்டு போன அரியண்டமில்லோ மக்கள் அந்த நோயாளற்ற இதுகள் இல்லாமல் எடுக்கிறதோல அது பம் பம்பசுகளாக தாமி தாமண்டு எல்லாம் கொண்டு.
ஆ. அதுக்குள்ள என்ன கூடாது என்ன?
அப்பா உலக அரசுகளுக்கு இடையிலான உச்சி மாநாடு அது சரி. இருவேறு திருட்டு, வவுனியாவில் ஒருவர் கைது, தையிட்டி விகாரி விவகாரம், கயேந்திரகுமார் எம்பிக்கு நீதிமன்றம் அழைப்பாணை, வாங்கோ போங்கோ என்று சொல்லியிருக்கு. தையிட்டி தொடர்பான விவகாரம் தொடர்பாக மல்லாகம் நீதிமன்றம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கயேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு நேற்று அழைப்பாணை விடுத்துள்ளார். இது தொடர்பில் ப பாராளுமன்ற உறுப்பினர் கயேந்திரகுமார் பொன்னம்பலம் கருத்து தெரிவிக்கையில் ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்கா பார்ப்போம் தலைமையில் யாழ்ப்பாணத்தில் நடைபெற இந்த கடந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் போது மக்களின் தனியார் காணிகளை அபகரித்து தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள திஷ விகாரை கட்டுமானங்களை அகற்றி மக்களின் காணிகளை மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியிருந்தேன்.
ம். ம். ம்.
இதன் பின்னர் விகாரையை இடிக்க வாரீர் என்று நான் அழைப்பு விடுத்தது போன்று விளம்பரம் வடிவமைக்கப்பட்டு போலியான விஷம பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது.
ம்.
இவ்விடயத்தை அறிந்து உடனே எனது உத்தியோகபூர்வ முகநூல் மற்றும் எக்ஸ் தளத்தினூடாக குறித்த செய்தி போலியானது என பதிவிட்டதுடன் ஊடக சந்திப்பிலும் போலி விளம்பரம் குறித்து எதே எனது நிலைப்பாட்டையும் தெளிவுபடுத்தியிருந்தேன்.
ம். ம்.
குறித்த விடயத்தை மறுத்து எனது தெளிவுபடுத்தல்களை வெளிப்படுத்தியிருந்த போதிலும் போலீசாரினால் மல்லாகம் நீதிமன்றில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு பதினாலாம் தேதி எங்க தேதிக்கு அழைப்பு கட்டளை எனக்கு அனுப்பப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளேன். என்னடா இது ஒன்றும் முழங்கு அங்கே சொன்னவர் அப்போ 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 இடிக்கவே இல்லை தானே.
அப்ப அவங்களும் இடிக்க சொல்லல. ஒருத்தரும் இடிக்க சொல்றாங்கல்ல.
அப்போ அந்த காணிகளை தான் விட சொல்லியிருக்கு.
ம்.
சரி சரி, இது நல்லதாக நடக்கட்டும் என்ன, ம் அதுதான் நாங்கள் சொல்லலாம்.
நெனச்சா செய்ய போறாங்க போல இருக்குது. ஏதோ பாப்போம். ம்.
நாங்கள் நல்லதுக்கு மட்டும் கையெழுத்துவோம்.
கையெழுத்துவோம்.
புளியண்டா புளியண்டு சொல்லுவோம், சரியண்டா சரியண்டு சொல்லுவோம்.
ம்.
நாகை காங்கேயன் கப்பல் சேவை ரத்து. இதுதான் நடக்கும் எங்களுக்கு. இது என்னடா இது, முதல் அரசாங்கத்திலையும் இப்படி தான் நடக்கும், இந்த அரசாங்கத்திலையும் இப்படி தான் இருக்கு. ஒன்றும் கேட்டு.
சனம் இல்ல போல போறதுக்கு.
ம் தைப்பூச நாளான நேற்று தமிழ் கடவுளான கந்தப்பெருமான் இணுவையம் பதனில் இச்சாசக்தி கிரியாசக்தி ஞானாசக்தி சமேத சண்முகராய் உலகப்பெரும் மஞ்சதனில் ஆரோகணித்த அவதனில் என்னடா அவனிதனில் பவனி வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார்.
ம்.
யார்?
ம்.
முருகப்பெருமான். முருகப்பெருமானுக்குரிய ஒரு விழா என்ன தைப்பூசம். ம் காங்கேயன் துறைக்கு நாகப்பட்டினத்துக்கு இடையிலான பயணிகள் கப்பல் சேவையானது இன்று இடம்பெறாது என சுந்தராஜ் பொன்னுசாமி தெரிவித்தார். இன்று ஆரம்பிக்கப்படும் என முன்னர் அறிவிக்கப்பட்ட இருப்பினும் சிறிய தொழில்நுட்ப கோளாறாம். இது என்ன கரைச்சலடா. ம் வீதி விபத்துக்களால் இதுவரை இருநூற்றி மூன்று பேர் பலி. நல்லூர் தென் திசை நுழைவாயில் திறப்பு.
என்ன இருநூற்றி சொச்சம் பேர் செத்துருக்குறாங்க.
ம் என்ன ஏறுது அதுக்கு என்ன ஏறுது?
ஆ.
எல்லாம் வேகம். ம் போலி விளம்பரங்கள் தொடர்பில் மத்திய வங்கி மீண்டும் எச்சரிக்கை.
ம். எனக்கு அது ஒன்றும் இல்ல. இந்த பக்கத்தில இருக்கிற அந்த நடக்கிற வி விடயங்கள கூட போய் எடுத்து கொண்டு வாரதுக்கு நேரம் இல்லாம இருக்குது என்ன?
இந்த அதில் தென் திசை கோபுரம் கிடந்தது, அதை போய் எடுக்கையில் இன்றைக்கு ஒருக்கா போய் எடுப்போம். பின்னேரம் மக்களுக்கு ஒருக்கா காட்டிவிடுவோம்.
ம்.
தென் திசை கோபுரத்தையாவது காட்டுவோம். உறவுகள் பார்க்கலாம் தானே என்ன எடுப்போம் இன்றைக்கு என்ன.
எப்படி இருக்குன்டு. ஓ.
பெட்டிஷியன்ஸ் அணி ஐந்து இலக்குகளால் வெற்றி. சுற்றுலா பயணிகள் பயணித்த படகு செயலிழப்பு. விரைந்து மீட்ட கடற்படையினர். நெடுந்தீவு குறிக்காட்டுவான் இடையில் செயலிழந்த படகினை கடற்படையினர் விரைந்து நடவடிக்கை எடுத்து பாதுகாப்பாக கரைக்கு அழைத்து கொண்டு வந்தனர்.
ம்.
நெடுந்தீவை பார்வையிட வந்த வெளிநாட்டு சுற்றுலா தம்பதியினை ஏற்றிச் சென்ற நைனாதீவு படகு கடந்த ஞாயிற்றுக்கிழமை மாலை நெடுந்தீவிலிருந்து குறிக்காட்டுவான் துறைமுகத்துக்கு செல்லும் வழியில் எரிபொருள் பற்றாக்குறையால் கடலில் செயலிழந்தது. ஏன் அதையும் பார்க்காம போறோம்.
ம்.
இதையடுத்து நெடுந்தீவில் அமைந்துள்ள இலங்கை கடற்படை வசவ நிறுவனத்துக்கு சொந்தமான பி இருநூற்றி முப்பத்தொன்பது கரையோர ரோந்து கப்பல் மூலம் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விஷயத்தால் காப்பாற்றப்பட்டிருக்கணும்.
கவனிக்கல.
என்ன அவங்க அதில் நேவிக்காரர் பட்டாயிரம் போவினம் உடனே அதில் உடனே அதில் பார்த்து கொண்டே நிற்பாங்க.
ம். போய் காப்பாத்த போயிருவாங்க.
உடனே உடனே இந்தியாவில் கரவெட்டி பிரதேச செயலத்துக்கு புதிய செயலாளர் நியமனம். இவ கரதுரப்பற்று முல்லத்திலிருந்து வந்தவர் சரியோ.
ஆ.
கரவெட்டி பிரதேசத்தின் புதிய பிரதேச செயலாளராக திருமதி மணிவண்ணன் உமாமகள் நேற்று முன்தினம் திங்கட்கிழமை தனது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டார்.
வாழ்த்துக்கள்.
கரவெட்டி பிரதேச செயலாளராக கடமையாற்றிய தயாரூபன் அவர்கள் இடமாற்றம் பெற்று சென்றதை அடுத்து முல்லைத்தீவு கரைதுறைப்பற்று பிரதேச செயல செயலாளராக கடமையாற்றிய திருமதி மணிவண்ணன் உமாமகள் கரவெட்டி பிரதேச செயலகத்தின் பிரதேச செயலாளராக தனது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டார். நன்றி, வாழ்த்துக்கள்.
ம். வாழ்த்துக்கள். உங்களோட சேவை தொடரட்டும்.
சேவைகள் நன்றாக தொடரட்டும், நல்லபடியாக தொடர எங்களுடைய வாழ்த்துக்கள்.
ம்.
சாதாரண தர மாணவர்களுக்கான இலவச கத்தமர்வு நடக்காது துவங்கும் என யாழ் மாவட்ட கரப்பந்தாட்டம் எதிர்வரும் பதினைஞ்சாம் தேதி ஆரம்பம்.
ம்.
கீரிமலை நகலேஸ்வரர் வருவதற்கு நாளை கொடியேற்றம். ம் அவருக்கு நாளை கொடியேறுது.
ஆ.
இந்தியாவில் பார்த்தால் பாரதம், இந்தியாவில் வெளிநாடு. கைதிகள் விடுவிப்பை நிறுத்துவதாக அறிவித்த கமாஸ் அமைப்பு. இஸ்ரேலிய பயண கைதிகளை விடுவிப்பதை நிறுத்துவதாக நேற்று முன்தினம் திங்கட்கிழமை கமாஸ் அறிவித்தது. சரிய கதை. இந்தியா பணைய கைதிகளை விடுவிக்காவிட்டால் அமைதி ஒப்பந்தம் ரத்தாகும், ட்ரம்ப் எச்சரிக்கை.
அவர் வந்தது அவர் வந்ததிலிருந்து தானே இப்ப அப்படி
தெரியுமா அவர் நிற்கிறது நிறைய பார்த்தியா? அப்படி வந்ததுன்னு ஒரே பிரிவண்டமாக தான் கிடக்கு. என்ன விடுத
வந்ததிலிருந்து ஒரே விடுதலையா இல்லை எனக்கு. சண்டையே நின்று.
காசாவிலிருந்து எதிர்வரும் சனிக்கிழமைக்குள் இஸ்ரேல் பயண கைதிகளை விடுவிக்காவிட்டால் அமைதி ஒப்பந்தம் ரத்தாகும் என அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
அப்ப நான் நினைக்கிறேன் இவங்க இன்வால்வ் ஆயிருக்காங்க போல என்ன அதுக்குள்ள.
ஓ ஏதோ இருக்கு.
ட்ரம்ப் தான் போய் விடுற நிப்பாட்டெல்லாம் எல்லாம் விடு.
ம் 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 சொன்ன சொன்னா சரிதானே வேந்த என்ன?
ஓ நிப்பாட்டு சண்டைய.
ம் நிப்பா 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 என்ன என்ன ஏரியல்? நான் வந்துட்டேன் வந்துட்டேன்டா கபாலிடா.
ரெண்டு வருஷமா போட்டு சண்டை பிடிச்சி செத்து கொண்டு.
ஆ எப்படி போனேனோ அப்படி வந்துட்டேன் அப்படி சொல்லிட்டேன்.
ஆள்.
ஆள் ஆள் முரட்டாள் தான்.
<laughs> ட்ரம்ப் ட்ரம்ப் தான்.
இப்படி எங்களுக்கு ஒரு ஆள் இருந்தால் தான் சரி ஓடக்கு என்ன? ஓ எங்கள்ட நாள்லேயும் இறங்கணும் இப்படி ஒரு ஆள் இல்லையே.
என்னதான் செய்யுது. வாய்ப்பத்தி ஒன்று அங்கெல்லாம் கிளர்ச்சி ஆளுக்கு அமெரிக்கால.
இறங்கினா அப்போ சும்மா அந்த
சனமெல்லாம் ஜன எதிர்ப்பு.
எதிர்ப்பு என்ன அவருக்கு எதிர்ப்பு.
அவர் செய்கிற வேலைகளுக்கு. ஆனா
நீ எதிர்ப்பில் இரு. போட் போட்ட ஆக்களுக்கு நான் பார்க்குறேன் வேலை.
போட் போட எல்லாமே எதிர்ப்பு தான் இப்ப.
எதிர்ப்பு போ ஏன் போட்ட வேண்டியது தெரியாம ஏட கடவுளே தெரியாதனமா போட்டோம்னு யோசிச்சு கொண்டு இருக்கிறேன்.
ஆ தெரியாம போட்டோன்னு சொல்லி கொண்டுக்கிறாங்க.
பிரான்ஸ் என்ற மோடியை கட்டி அணைத்து வரவேற்றார் மெக்ரான். அமெரிக்காவில் விமானங்கள் மோதி விபத்து, ஒருவர் உயிரிழப்பு, பலர் பட அடை. விமானங்கள் மோதிட்டு தான்டாப்பா. அரிசோனாவில் உள்ள விமான நிலையத்தில் இரண்டு ஜெட் விமானங்கள் மோதி விபத்துக்கு இப்போ கீழே எல்லாம் முடிஞ்சு இப்போ மேலே நடக்குது எல்லாம் விபத்துக்களை. விமான நிலையத்தில் தரை இறங்கும் போது ஒரு ஜெட் விமானம் ஓடுபாதையிலிருந்து விலகி விமானம் நிறுவப்படுத்த மற்றொரு என்னடா
ம். என்ன ஒரு விஷயம் ஒன்று இருக்கு பாருங்க.
போனில் ஸ்பீக்கரில் பேசியதற்காக இருநூற்றி எழுபது டாலர் அபராதம் விதிப்போம். எங்களாக்கள் எல்லாரும் ஸ்பீக்கர்லாம் நான் கதைக்கிறேன்.
ஸ்பீக்கர்ல ஸ்பீக்கரா கதைக்கிறது.
ஆ
அங்க பாருங்க, சும்மா ஒரு ஸ்பீக்கர்ல போட்டு கதைச்சதுக்கு புடிச்சு ஃபைன்.
கதை பிடிச்சி ஃபைன். பிரான்ஸ் நாட்டில் நான்டெனிஷ் உள்ள ஒரு ரயில் நிலையத்தில் தனது செல்போனில் ஸ்பீக்கரை ஓன் செய்து பேசியதற்காக நபருக்கு இருநூற்றி எழுபது அமெரிக்க டாலர்னா சும்மா காசு. ஆ
மற்ற டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
இது அது தெரியும்.
நம்முடைய ஆட்கள்.
இது எங்களையாக்கள் நாங்கள் வீட்டு வச்சா பக்கத்து மூன்றாம் வீட்டுக்கு கேட்கும் ஸ்பீக்கரில் விடாமல்.
<laughs> ஐயோ கடவுளே!
ஐயோ நூற்றி பதினஞ்சு அடி பள்ளத்தில் வீழ்ந்து பேருந்து ஐம்பத்தஞ்சு பேர் உயிரிழப்பு. குவாத்த மலா மாலாவின் சோகம். என்னடா பாய்?
கோத்தமாலா கண்ணால புற நாங்க.
குவாத்தமாலா தலைமை தலைநகரின் புறநகர் பகுதியில் உள்ள பாலத்தின் மீது சென்று கொண்டிருந்த பயணி பேருந்து ஒன்று பள்ளத்திலிருந்து விபத்துக்குள்ளாகியது. பள்ளத்தில் விழுந்து போச்சு. பத்தி கொட்டவன்
ம். கோத்தமாலா நான் கனால பிறந்த பேரை கேள்விப்படுறேன்.
என்ன புது புது பேர்கள் எல்லாமே நேற்று மூன்று பேர் இருக்க பார்த்தோம்.
ஓ!
ம்
இருக்குது இப்படி இடங்கள்.
என்ன இவ்வளோ நாடு இருக்குன்னு.
ம்.
சரி. ம் இதய சிறுநீரக நோயாளிகள் நாற்பதனாயிரம் காத்திருப்பு பட்டியல். அரச மருத்துவமனைகளில் அறுவை சிகிச்சைக்காக நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட இதய மற்றும் சிறுநீரக நோயாளிகள் காத்திருப்பு பட்டியலில் இருப்பதால் அவர்களின் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் அபாயம் உள்ளதாக மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். இவ்வளவு கேட்குது உனக்கு. டேய், நாற்பதாயிரம் என்ன விரதம்?
வெயிட்டிங் லிஸ்ட்ல நிக்கிறாங்க.
இதயம் சிறுநீரகத்துக்கு வெயிட்டிங் கண்டா இது அங்கே கேட்கணும், வெயிட் பண்ண முடியுங்களோ?
அடிச்சு கேட்கணும் அங்க.
அடிச்சு கேட்கணும், நம்பர் தெரியாத வைக்க.
அவங்கள்ட்ட யாரும் தெரிஞ்சாலும் போயிட்டாரு. நீங்க அந்த காய்ச்சி கொண்டு வந்தீங்களா என்ன?
ஓ, சிறுநீரகம் சம்பந்தம் இது என்ன கருத்து?
இந்த சிறுநீரகம் சம்மந்தமான. கிட்னி.
வடக்கு ஆளுநரை சந்தித்த சீன தூதரகத்தின் குழுவினர்.
ம்.
அண்டை வந்தவே இல்லை. வாகன இறக்குமதிக்கு தயங்கும் இறக்குமதியாளர்கள். அது பெரிய கட்டுப்பாடு போலாம் என்ன?
கட்டுப்பாடுகள் மட்டும் இல்ல.
ம்
இங்க கொண்டு வந்து எங்க விக்கிறது?
எங்க விற்கிறது என்று பிரச்சனை.
சனம் வேண்டும் தெரியல.
ஏய், உந்த விலைக்கோ ஒரு வேலை இல்லையே, சைக்கிள் ஒன்று எடுத்து வடிவா ஓடுவோம்.
ஆ என்ன? இதத்தான் நானும் உங்கள் மாணவர்களுக்கு சொன்னான்.
ஆ ஓ, இதெல்லாம் தேவையில்லை.
ஒரு தூர நோக்கோட நாங்கள் படிச்சாகிறதுக்கு ச கதை சொன்னா ஒருத்தரும் கேட்கிறேன் இல்ல.
கேட்குற கேட்காங்க கேட்காங்க ஒன்றும் கேட்காங்க.
புதுசு தான் வேணும் நினைக்கிறாரு.
நுவரெலியாவில் பனிக்கட்டிகள்.
ம்.
நுவரெலியான்னு துவங்கிட்டு புது தம்பதிகளுக்கு வீட்டுக்கடன்.
ம். கல்யாணம் முடிஞ்சு புதுசு.
அப்போ ஒன்பதாம் மாதம் உனக்கு தருவாங்களோ?
<laughs>
எடு எடு. புதிதாக திருமணமான தம்பதிகளுக்கு வீடு கட்ட கடன் வழங்கும் திட்டத்தை ஆரம்பிக்க உள்ளதாக நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த வீட்டு திட்டம் ஒரு முன்னோடி திட்டமாக ஆரம்பிக்கப்படும் என அமைச்சின் செயலாளர் ரஞ்சித் ஆரியரத்ன தெரிவித்தார்.
ம்.
அப்போ வீட்டு திட்டம் தரமாட்டம் போட.
அப்ப வீட்டு திருந்தரமானா இப்ப எடுத்த கடனெல்லாம் யாரு கட்டுறது?
எனினும் வீடு கட்டுவதற்கு எவ்வளவு தொகை வழங்க வேண்டும் என்பது குறித்து இன்னும் முடிவெடுக்கப்படவில்லை எனவும் ஒரு முப்பது லட்சம் நாற்பது லட்சம் கொடுத்தா தான் கட்டலாம் ஒரு மேலே சின்ன விட.
த தருவாங்க பாருங்க உங்களுக்கு.
மேலும் அதற்கான கடன் தொகை அரசு வங்கினால் வழங்கப்படக்கூடாது. இணுவில் கந்தனின் பால் குடப்பவனி நேற்று நேற்று அவங்க இணுவில் கந்தசுவாமி நேற்று தை தைப்பூசம் இல்லை, இரவிலே அங்கே பூசை பின்னே பூசை.
ஓமா நேற்று இரவா செய்றவங்கள்? ஓ இரவுல செய்றது அது? பின்னேரத்துல.
இணுவில் கந்தசுவாமி கோவில் பால் குடப்பவனி நேற்று பக்தி பூர்வமாக நடந்தது.
ம்.
காலை ஆறு மணிக்கு ஆரம்பமான பால் குடப்பவனியாவது இணுவில் கந்தசுவாமி கோவில் வரை சென்று அங்கே ஆறுமுக பெருமாள் ஓ மஞ்சள் மஞ்சள் தான் இரவில லைட்டெல்லாம் போட்டு படியாக இருக்கும் என்ன.
அ பெரும் மஞ்சம்ன்றதான் நாளைக்கு இரவுல நடக்கிறது. ஆ, ஆ. என்ன அது என்னன்னு தெரியாது. போய் பார்த்துருக்கலாம்.
ம் கொழும்புத்துறை மகாவித்தியில மைமேல்னர் போட்டி.
பார்ப்போம்.
நான் டக்குன்னு உனக்கு நீ கதைச்சா நான் நித்திரி ஆயிடுவேன்.
ம்.
கண்ணி வடி அகற்றும் பணிகளை பார்வையிட்ட ஐயப்பன் தூதுவர். ஐயப்பன் தூதுவர், ஜப்பான் தூதுவர்.
ஜப்பான் தூரம்.
நான் அந்த ஐயப்பன் நினைவில் இருந்த ஐயப்பன் ஐயப்பனுக்குங்கிறா தூதுவரன் போட்டு தான் திருப்பி பார்த்தேன், ஜப்பான் தூதுவர்.
ம்.
தோணிக்கல் பகுதியில் ரெண்டு கிலோ கஞ்சா மீட்பு, இளைஞர் கைது. இது தொடருது என்ன? சபாநாயகரை சந்தித்தார் கியூபா தூதுவர்.
நுரையீரல் எல்லாம் பனி கட்டி வருது என்ன?
பனி கட்டி வருது எங்களை நாடும் எங்களை நாடும். ஆ நாங்களும் சுவிஸ் மாதிரி இருக்க போகிறோம்.
வருது சுவிஸ் மாரி.
சந்தோஷமா இருக்கோம்.
அந்த மாதிரி குளிரும்.
நெல் சந்தைப்படுத்தல் சட்டத்தை திருத்துவதற்கு அமைச்சரவை அனுமதி.
அந்த படத்தை சட்டத்தை திருத்துங்க.
செய்யட்டும். புதிய புலனாய்வு பிரிவுகளை அறிமுகப்படுத்திய போலீஸ் துணைக்களம். தெரியுமே, நேற்று அந்த போலீஸ் துணைக்களம் நூற்றி முப்பத்தாறு போலீஸ் அதிகாரிகளை உடனடியாக இடமாற்றம் செய்திருக்காம என்ன?
இடம் மாற்றம் நிக்கல.
போங்கோ.
எல்லாம் போ எல்லாம் மாற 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 மாறன்னு மாற்றி விட்டாங்களே என்ன.
ம். ம்.
சு இலங்கைக்கும் ஐக்கிய ஐரோப்பாவுக்கும் இடையில் முதலீட்டு ஊக்குவிப்பு பாதுகாப்பு ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட உள்ளது. டேய் வெப்பேர் ஐயா என்ன எல்லாம் என்னடாப்பா சீனாவிலே ஒப்பந்தம் அள்ளி கொடுக்குறான், இந்தியா அள்ளி கொடுக்குறான், பேருந்து அதுக்கப்புறம் ஐக்கிய ஐரோப்பா பேருந்து இனி எங்கே ஒரு நாட்டும் போதும் இல்லை காணும்.
காணும் போல என்ன?
ஆ காணும் எல்லாம் எல்லாம் வீட்டை வரி சொல்லி போட்டு இருங்கோ, எல்லாம் சரியா இருக்கும்.
இனி ஆள வீட்ட வர சொல்லுங்க.
எண்ணெய் வள நாட்டில் போனாச்சு எண்ணெய் வருது, ஆ சைனாட்ட போனாச்சு எல்லாம் வருது, இந்தியாட்ட போனாச்சு மற்ற எல்லாம் வருது.
முக்கோண தாக்குதல் நடந்துட்டுது.
முக்கோண தாக்குதல் நடைபெற்றிருக்கு. முக்கோண தாக்குதலால் இனி காணும்.
ம்.
வலம்புரி சங்குகளை விற்பனை செய்ய முயன்ற மூவர் கைது. வலம்புரி பேப்பரை விற்க முயன்றவர் இல்லை, வலம்புரி சங்குகளை.
வலம்புரி பேப்பர வித்திருந்தாலும் புடிச்சிருக்க மாட்டாங்க.
திருவண்ணாமலை நிலாவளி பகுதியில் நாலு வலம்புரி சங்குகளை நாற்பத்தஞ்சு மில்லியன் ரூபாய்க்கு விற்பனை செய்ய முற்பட்ட மூன்று நபர்கள் கைது செய்யப்பட்டனர். சரியான விலையடா அப்போ தெரியுமா வலம்புரி சங்கு கோட்டவுல
நாற்பத்தஞ்சு மில்லியன்னா பாரப்பா நாலரை நாலரை லட்சம். சரி நாலரை கோடி.
கோடி. பூங்கா பூங்காக்களில் வனவிலங்கு அதிகாரிகள் நடத்திய சோதனை என்பது பத்தி சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் முப்பத்தி மூவாயிரத்தி முப்பத்தெட்டு மற்றும் நாற்பத்தஞ்சு வயதுடைய முப்பத்தி மூணு முப்பத்தெட்டு நாற்பத்தஞ்சு வயதுடையவர்கள் என்ன நிலாவளி மற்றும் வவுனியா பகுதி எங்கே கடற்கரையில் வந்திருக்கும் பிடிச்சோண்டு போட்டாங்க. இது விற்கலாம் தெரியுமா? விற்றா அது வலம்புரி சங்கு வீட்டுக்கு இருந்தால் நல்ல வாங்கணும்.
மற்றது அதான் சொல்லுவாங்க. மற்ற இது இப்போ இந்த விலைக்குன்னு சொல்கிறாங்க விற்க முயன்றண்டு.
ம்
அப்போ அவன் வேண்டிக் கொண்டு போய் விற்கிறவன்
போட்டோ வெளிநாட்டு கொண்டு போவாங்க.
எவ்வளோ விற்பான் என்ன? வெளிநாடுகளில் விற்றா கொண்டே நல்ல காசு போல.
லிட்ரோ எரிவாயு விலையில் மாற்றம் இல்லையா? சரியோ?
ம்.
அதன்படி பன்னெண்டு தசம் அஞ்சு கிலோ உள்ள எரிவாயு சிலிண்டர் விலை மூவாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறு. இங்கே நாலாயிரம் ரூபாய் விற்கிது என்ன யாழ்ப்பாணத்திலடா.
ஆ.
ஓ ரூபாய்க்கும் அஞ்சு கிலோ எரிவாயு சிலிண்டரின் விலை ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபாய்க்கும் ரெண்டு தசம் மூன்று கிலோ எடையுள்ள எரிவாயு சிலிண்டரின் விலை அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபாவுக்கும் விற்பனையாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. போதைப்பொருள் பாவனை பதினேழு போலீஸ் அதிகாரிகள் மா நாலு மாதத்தில் பணி நீக்கம்.
ஆ.
போதைப்பொருள் பாவனை
ம். ஆறு ஆட்கள் போலீஸ்காரர்.
வேலிகள் பயிரை மேய்கின்றன.
ம்.
என்ன செய்வது?
பணியே ரெண்டு நாலு பேரை போட்டுட்டாங்க. போயிட்டு வாங்க, வீட்டை போயிட்டு வாங்க.
பணி நீக்கம் பணி நீக்கம் என்ன உடனடியாக தற்காலிக நீக்கம் இல்லை, உடனே விட்டு பே பாய் போய் அங்கே அடிச்சிட்டு நில்லுங்க.
ம். அங்கே போய் நான் செய்யுங்க, இது சரி வராது.
இனி துலஞ்ச வேறான்.
ம்.
இனி இலவசமாக குடிக்கலாது. முந்தி இலவசமாக குடிப்பினோம். விளங்குவது எனக்கு என்னண்டு இனி அதுவும் செய்யல.
ஆ அதான்.
அப்போ செய்திகள் முழுக்க நிற்கிறாடி
யாழ்ப்பாணத்தில் நான் இந்த விளம்பரங்களை பார்த்துருக்குறேன் இப்போ அடிக்கடி. எல்லாம் காணி விற்பனையும், வீடு விற்பனையும், வீடு விற்பனையும் அப்படி நிறைய விளம்பரங்கள் வருது.
காணி எல்லாம் விற்கிறாங்களே எல்லாம். ம் வாங்குறது எங்கள்கிட்ட காய் இல்லை.
ஓ அப்போ வெளிநாட்டு உறவுகள் கன பேர் வேண்டி கொண்டு நிற்பி நான் நினைக்கிறேன்.
உறவுகள் வாங்குவாங்களே என்ன
ம். அவங்களுக்கு சுசுப்பி தானே.
வெளிநாட்டுக்காரர்கள் எல்லாருக்கும் இல்லைடா.
ம். எல்லாருக்கும் வேண்டிய சில ஆக்கள்
சில பேர் கா சில பேர் பாவம் எங்களை மாதிரி தான் இருக்குதாங்க.
படாத பாடுபடுதுகள்.
படாத பாடு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கணும் அவர்கள் பாவம் என்ன.
ம்.
ஆனால் அங்கேயும் என்ன சில பேர் அள்ளி அள்ளி உழைக்கிறாங்க, இங்கே வேன் எடுக்கிறாங்க, மேல்நாடி கட்டுறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. சில பேர் வீட்டுக்கு காய் அனுப்ப இல்லாமல் இருக்கிறாங்க. என்னன்ற ஒன்றும் விளங்க இல்லை என்ன.
ஆ அது இல்லாமல் ஒரு கொடுப்பனவு வேணும் தானே.
கொடுப்பன வேணும் அங்கே. அப்போ இங்கே இங்கேயும் சரி இவ்வளோ பேர் பணக்காரராக இருக்கிறாங்க, உழைக்கிறாங்களோ, என்ன செய்கிறாங்கன்னு தெரியல.
ஏன் இலங்கையிலயும் அப்படித்தானே இருக்கிறாங்க. மற்றாக்களை இப்ப என்ன செய்கிறாங்க?
நாங்களும் படாத பாடு போடுறோம்.
நாங்களும் படாத பாடு படுறோம்.
இங்கே எப்படி தானே இருக்கிறோம், ஆ
அப்படித்தான் முருகன் அங்கேயும்.
அங்கேயும் அப்படித்தானே.
ம். அப்போ நாங்கள் விடைபெறுவோம்.
சரி, நாங்கள் இத்துடன் விடைபெற்றுக் கொண்டு ஆசிரியர் தலையங்கத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் ஒன்று, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்று பதிமூன்று. Arul's பிரைவேட் லிமிடெட், இலக்கம் பத்து, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்று இருபத்தி ரெண்டு முப்பத்தைந்து முப்பத்தாறு. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.